ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ காலிஃப்ளவர் கூட இறால் சேர்த்து எப்படி கூட்டு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இவ்வளோ இறாலை எடுத்து தோடெல்லாம் நீக்கிட்டு நடுவில் இருக்கிற அந்த நரம்பு மாதிரி இருக்க கருப்பு பகுதியை நீக்கிட்டு நல்லா ஒரு 2-3 தண்ணி நல்லா அலசி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா விரசி விட்டுட்டு இதையும் ஒரு 2 தண்ணி நல்லா அலசி கழுவிட்டு நல்லா தண்ணியை இருத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நமக்கு இறால் சுத்தமாக க்ளீன் ஆயாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து தேவைக்கு தண்ணியும் வச்சு நம்ம சின்ன சின்னதாக உறுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரையும் சேர்த்து ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம காலிஃப்ளவரில் தான் சின்ன புழு அந்த மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் செத்துரும், நமக்கு நீட்டாயிரும். இப்போ நான் ஒரு 2 பெரிய பல்லாரி உள்ளியை சாப்பரில் போட்டு ரொம்ப பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 சின்ன தக்காளியும் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அரைச்சி கூட எடுத்து வச்சுக்கிடலாம். ஒரு மண் பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு காஞ்சதும் பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிடலாம். அப்புறமா அது கூடவே பிரியாணி இலையும் சேர்த்துடலாம். பிரியாணி இலை பொரிஞ்சதும் நான் ஒரு ரம்ப இலையை பிச்சு இந்த மாதிரி போட்டிருக்கேன். ரம்ப இலை போடும்போது வாசனை செம சூப்பராக இருக்கும். இப்போ 2 இலையுமே நல்லா பொரிஞ்சிட்டு அது கூடவே நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க பல்லாரி உள்ளியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். எண்ணெயெல்லாம் அதிகமாக ஊற்றணுன்னே தேவை கிடையாது. கொஞ்சமாக நம்ம பேருக்கு சேர்த்தா போதும். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருக்கேன். நம்ம உப்பு ஃபஸ்ட்டே சேர்க்கறதுனால உள்ளி வந்து நல்லா வதங்கிரும். கூடவே ஒரு 2 பச்சை மிளகாயும் கீறி உள்ளே போட்டிருக்கேன். பல்லாரி நல்லா வதங்கினதும் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளி இல்லை அரைச்சி வச்சுருக்க தக்காளி இதை வந்து உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பல்லாரியும் தக்காளி பழமும் நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம இஞ்சி பூண்டை தட்டி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போனதும் கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். ஒன்றுக்கு ஒன்று நல்லா சேர்ற மாதிரி. காலிஃப்ளவர் நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுனால அது வந்து வெந்து தான் இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. கூடவே நம்ம இப்போ வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா தூள் இவ்வளவும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். மசாலா நல்லா ஒன்றுக்கு ஒன்று சேர்ற மாதிரி கிண்டி விட்டுறலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்து தண்ணி இருக்கணும். நல்லா தண்ணி வந்து ஊறி இருக்கும். நம்ம எப்படி தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அந்த தண்ணியோடி சேர்க்கக்கூடாது. சேர்க்கும்போது ஓவராக ஸ்மெல் அடிக்கும். அதனால் நம்ம கையாலேயே தனியாக இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். இதையும் இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம்.
தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இறால் வந்து தண்ணி ஊறிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு குழம்பாவோ இல்லை வந்து கிரேவி மாதிரியோ வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கிடலாம். இல்லைன்னா கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டுக்கிடலாம். நான் இப்போ எதுவுமே சேர்க்கலை, தண்ணியே சேர்க்கலை. தண்ணி எப்படி ஊறி வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் தேவைக்கு உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு விட்டோன்னா எல்லாமே நல்லா வெந்து நல்லா கூட்டு நல்லா ஆயிரும். இப்போ நமக்கு கூட்டு ரெடி ஆயிருச்சு. இறக்கிட்டு கொத்தமல்லி தழை தூவுனோம்னா சூப்பரான காலிஃப்ளவர் இறால் கூட்டு ரெடி. நான் வந்து இட்லி கூட தான் இன்றைக்கி இதை வந்து சாப்பிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை என்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால நான் போடலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்கா. Thank you, thanks for வாட்சிங். வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். Thank you.